ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பழைய புத்தகத்தில் இருக்கிற மேற்கோள்கள், சரிங்களா? ஸோ பழைய புத்தகத்தில் இருக்கிற மேற்கோள்கள் வந்து நூறு முக்கிய வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எந்த வகுப்புலேருந்து அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற முக்கிய மேற்கோள்கள், சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பார்ட் வந்து போட்டிருக்கோம். அது ரெண்டுமே வந்து நியூ புக்கோடது தான், சரிங்களா? லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய புத்தகத்துலேருந்து வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா மேற்கோள்கள் வந்து ரொம்ப முக்கியம், நம்ம படிக்கணும் பழைய புத்தகத்துலேருந்து, சரிங்களா? ஸோ இதில் வந்து முக்கியமாக நம்ம நூறு வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். நூறுமே ரொம்ப முக்கியமான வினாக்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ வந்து காம்போ ஆஃபரில் தமிழ், மேக்ஸு, சயின்ஸு, சோசியலு, அது இல்லாமல் current affairs, unit eight, unit nine, so அது எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ பிடிஎஃபாக நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குறோம் அந்த வீடியோவோட பிடிஎஃப் சேம் அதே தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்த டவுட்டும் வந்து வேணால் இந்த மாதிரி மேற்கோள்கள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் தான். உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் வந்து பாருங்கள், பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல், பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் என்று குறிப்பிடும் நூல் வந்து அகநானூறு, சரிங்களா? குறிப்பிடும் நூல் இது அகநானூறு. ரெண்டாவது வந்து பாருங்க, யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது யான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர். அவர் யார்? யார்னா உவேசா அவர்கள், சரிங்களா? யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது யான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர். அவர் யார் அப்படின்னா உவேசா அவர்கள். இந்த மாதிரி தான் வந்து அதிகமாக கேட்குறாங்க. இல்லை அப்படின்னா இது வந்து கூற்றுகளை கேட்பாங்க, சரிங்களா? ஸோ சொன்ன இது இந்த கூற்று சொன்னவர் யார்? ஸோ அந்த மாதிரியும் கூட உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது வந்து பாருங்கள், வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழன் பெருமையை பறைசாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பெருஞ்சித்திரனார், சரிங்களா? வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழன் பெருமையை பறைசாற்றியவர் வந்து பெருஞ்சித்திரனார். நாலாவது வந்து பாருங்க, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன் அவர்கள், சரிங்களா? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். ஐந்தாவது வந்து பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதிதாசன் அவர்கள், சரிங்களா? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன் அவர்கள், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, ஆறாவது, அழுது அடி அடைந்த அன்பர் என்று அழைக்கப்படுவர் வந்து மாணிக்க வாசகர், சரிங்களா? அழுது அடி அடைந்த அன்பர், சரிங்களா? அடி அடைந்த அன்பர் என்று அழைக்கப்படுவர் யாரு? மாணிக்க வாசகர்.
ஏழாவது வந்து பாருங்க, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் வந்து பரிதிமா கலைஞர். சரிங்களா? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யாரு? பரி பரிதிமா கலைஞர். எட்டாவது வந்து பாருங்க, தமிழை அதன் தொன்மையை கருதி என்று முல தென் தமிழ் என்றவர் கம்பர். சரிங்களா? தமிழை அதன் தொன்மையை கருதி என்று முல தென் தமிழ் என்றவர் கம்பர். ஒன்பதாவது, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் பாராட்டியவர் மாக்சு முல்லர் அவர்கள். சரிங்களா? பத்தாவது வந்து பாருங்க, தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குகிறது என்றவர் வந்து கெல்லட். சரிங்களா? தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குகிறது என்றவர் கெல்லட் அவர்கள். பதினொன்று, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று கூறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம். பனிரெண்டாவது, இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது கூறுகின்றது என்று கூறியவர் முனைவர் எமினோ. சரிங்களா? இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்று கூறியவர் முனைவர் எமினோ அவர்கள். பதிமூணு, விடுநனி கடிது என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து கம்பராமாயணம். விடுநனி கடிது என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து கம்பராமாயணம். பதினாலு, தமிழ் மொழி உயர்தனி செம்மொழி என முதன் முதலாக நிலைநாட்டியவர் வந்து பரிதிமா கலைஞர். சரிங்களா? தமிழ் மொழி உயர்தனி செம்மொழி என முதன் முதலாக நிலைநாட்டியவர் வந்து பரிதிமா கலைஞர். பதினைந்து வந்து பாருங்க, ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு வேண்டப்படும் பற்றுகளுள் தலையாய பற்று மொழிப்பற்றே என்று கூறியவர் பெரியார் அவர்கள். சரிங்களா? ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு வேண்டப்படும் பற்றுகளுள் தலையாய பற்று மொழிப்பற்று என்று கூறியவர் பெரியார் அவர்கள். பதினாறு, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கேனுமே பிறந்ததில்லை யாங்கேனுமே பிறந்ததில்லை உன்னை வெறும் புகழ்ச்சி இல்லை என்றவர் பாரதியார் அவர்கள். பதினேழு, நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என போற்றியவர் பாரதியார் தான். சரிங்களா? நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என போற்றியவர் பாரதியார் அவர்கள். பதினெட்டு, தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் என்று பாரதிதாசன் யாரை பாராட்டினார்? பெரியார. சரிங்களா? இது வந்து கொஸ்டினை திருப்பியும் கூட கேட்கலாம். பெரியாரை வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் என்று பெரியாரை வந்து யார் வந்து பாராட்டினாங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? ஸோ இல்லைன்னா இதை எப்படி கேட்கலாம்னா, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என்று புகழப்படுவர் யாருன்னா தந்தை பெரியார் அவர்கள். சரிங்களா? இது வந்து தனியாக நம்ம பெரியார் பற்றி பார்க்கும்போது பார்த்துருந்தோம். இது ரொம்ப முக்கியமான வரி. சரிங்களா? பத்தொன்பது வந்து பாருங்க, பெண்கள் கல்வி கற்றால் ஒழிய சமூக மாற்றங்கள் ஏற்படா என்று கூறியவர் தந்தை பெரியார். பெண்களை பற்றி வரது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தந்தை பெரியார் தான் எழுதியிருப்பார். ஸோ இது வந்து நம்ம தனியாக பெரியாரை பற்றி கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். அதில் வந்து அவரோட இதழ்கள், பத்திரிகை இதெல்லாம் வந்து ஒன்று தான். ஸோ அதை ரொம்ப முக்கியமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஒவ்வொரு இதழ்கள் வந்து எந்தெந்த வருஷம் அதுவும் வந்து ரிப்பீட் எக்ஸாமில் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாமே வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பாருங்கள், பத்து இருபது, தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்று உரைத்தவர் தந்தை பெரியார். தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்று உரை உரைத்தவர் தந்தை பெரியார். இருபத்தி ஒன்று, சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என கூறியவர் தந்தை பெரியார். சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என்று கூறியவர் தந்தை பெரியார். இதெல்லாமே கூற்றுல வரக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ரெண்டு, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். சரிங்களா? உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பராமாயணம் அதாவது கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். இருபத்தி மூணு, அறவயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் அம்பேத்கர். சரிங்களா? அறவயிற்று கஞ்சிக்கு அல்லல்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்றவர் அம்பேத்கர். இருபத்தி நாலு வந்து பாருங்க, உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று கடிதத்தில் கூறியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். சரிங்களா? உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று கடிதத்தில் கூறியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். இருபத்தி ஐந்து, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவா என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்தவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவா என சேக்கிழார் பெருமானை வந்து புகழ்ந்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இருபத்தி ஆறு வந்து பாருங்க, பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிகோடும் கொடுங்கடல் கொள்ள என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம். பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம். இருபத்தி ஏழு, திங்களோடும் செலும் பருதி தன்னோடும் விண்ணோடும் என தமிழன் பழன் சிறப்பினை பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? திங்களோடும் செலும் பருதி தன்னோடும் விண்ணோடும் என தமிழன் பழஞ்சிறப்பினை பாடியவர் பாரதிதாசன் அவர்கள்.
இருபத்தி எட்டு வந்து பாருங்க, தமிழ் கெழு கூடல் என்று கூறும் நூல் புறநானூறு. ரொம்ப முக்கியம். நம்ம அந்த புறநானூறு, பரிபாடல், பதிற்று பத்து, அதே மாதிரி அகநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய டாப்பிக்கு. அதுலேருந்து அந்த பாடல் வரிகள், கூற்றுகள் அதிகமாக கேட்குறாங்க. சரிங்களா? தமிழ் கெழு கூடல் என்னும் கூறும் நூல் வந்து புறநானூறு. இருபத்தி ஒன்பது, கூடலில் ஆய்ந்த ஓன் நீ தமிழன் என்று கூறும் நூல் திருமந்திரம். கூடலில் ஆய்ந்த ஓன் தீன் தமிழன் என்று கூறும் நூல் திருமந்திரம். அடுத்து வந்து பாருங்க முப்பது, நரம்பின் மறை என்று உரைப்பவர் தொல்காப்பியர். நரம்பின் மறை என்று உரைப்பவர் தொல்காப்பியர். முப்பத்தி ஒன்று, பண்ணோடு தமிழொல்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து தேவாரம். பண்ணோடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து தேவாரம். முப்பத்தி ரெண்டு வந்து பாருங்க, களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. சரிங்களா? களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. முப்பத்தி மூணு, வரிது நிலை ஈய காயமும் என கூறும் நூல் புறநானூறு. வரிது நிலை ஈய காயமும் என்று கூறும் நூல் புறநானூறு. முப்பத்தி நாலு, தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த என குறிப்பிடும் நூல் வந்து பதிற்றுப்பத்து. சரிங்களா? தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த என குறிப்பிடும் நூல் வந்து பதிற்றுப்பத்து. முப்பத்தி ஐந்து, அந்த கேணியும் எந்திர கிணறும் என்றும் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து பெருங்கதை. இது ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸில் பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. பொறுத்துக்களை வந்து இந்த மாதிரி பாடல் வரி கொடுத்து ஆசிரியரும் கூட கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ பொறுத்துக்க எப்படி வேணால் கேட்கலாம். நூல், நூலாசிரியர்கள், காலங்கள், நூற்றாண்டு, எந்த மாதிரி வேணால் உங்களுக்கு கொஷின்ஸ் வரும். அந்த கேணியும் எந்திர கிணறும் என்று வரிகள் இடம்பெறும் நூல் வந்து பெருங்கதை. முப்பத்தி ஆறு, ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். முப்பத்தி ஏழு, ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என கூறியவர் வந்து கம்பர். ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என கூறியவர் கம்பர் அவர்கள். முப்பத்தி எட்டு, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என கூறியவர் திருமூலர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என கூறியவர் திருமூலர். முப்பத்தி ஒன்பது வந்து பாருங்க, மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் இப்பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் வந்து திருவாசகம். மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து திருவாசகம். நாற்பது, சோவியத்து அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக பறிக்க படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தியடிகள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சோவியத்து அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்பாங்க, காந்தியடிகள். நாற்பத்தி ஒன்று, அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரும் சகத்தே திருத்த என்று கூறியவர் வள்ளலார். சரிங்களா? அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரும் சகத்தே திருத்த என்று கூறியவர் வள்ளலார். நாற்பத்தி ரெண்டு, சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர் வள்ளலார். சங்கடம் விளைவிக்கும் சாதியும் மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர் வள்ளலார். நாற்பத்தி மூணு, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே, அதாவது உங்களுடைய தர்மமும் கர்மமுமே உங்களை காக்கும் என்றவர் அயோத்திதாசர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கூற்று. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே, அதாவது உங்களுடைய தர்மமும் கர்மமுமே உங்களை காக்கும் என்றவர் அயோத்திதாசர். நாற்பத்தி நாலு, வினையே ஆடவர் குயிர். இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து குறுந்தொகை. வினையே ஆடவர் குயிர் இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து குறுந்தொகை. நாற்பத்தி ஐந்து, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். அந்த பாடல் ஆசிரியர் வந்து தாராபாரதி. சரிங்களா? வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். இந்த பாடலோட ஆசிரியர் யாரு? தாராபாரதி. நாற்பத்தி ஆறு, தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்று பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்று பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். நாற்பத்தி ஏழு, முப்பது கோடி முகமுடையால் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் என்று பாடியவர் பாரதியார். சரிங்களா? முப்பது கோடி முகமுடையால் உயிர் மொய் புற ஒன்றுடையாள் என்று பாடியவர் பாரதியார். நாற்பத்தி எட்டு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று க என்னும் கவிதையை எழுதியவர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் ஒன்றாதல் கண்டே என்னும் கவிதை எழுதியவர் பாரதிதாசன் அவர்கள். நாற்பத்தி ஒன்பது, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பாடியவர் கவிமணி. சரிங்களா? மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார். ஐம்பது, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என்ற பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு என்னும் பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர். ஐம்பத்தி ஒன்று, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் இப்பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் இப்பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர். ஐம்பத்தி ரெண்டு, ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றனர் என்று பாடியவர் வள்ளிக்கண்ணன். சரிங்களா? ரொம்ப முக்கியம். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என்று கூறியவர் வள்ளிக்கண்ணன் அவர்கள்.
ஐம்பத்தி மூணு, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்னும் பாடலை பாடியவர் கண்ணதாசன் அவர்கள். சரிங்களா? நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்னும் பாடலை பாடியவர் கண்ணதாசன் அவர்கள். ஐம்பத்தி நாலு வந்து பாருங்க. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. ஐம்பத்தி ஐந்து, இறைவன் தருமிக்கு அருளிய பாடலான கொங்குதேர் வாழ்க்கை அஞ் அஞ்சிறை தும்பி இப்பாடல் இடம்பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. சரிங்களா? இறைவன் தருமிக்கு அருளிய பாடலான கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி இடம் இந்த பாடல் வந்து இடம்பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. ஐம்பத்தி ஆறு, விளைந்து முதிர்ந்த விழுமுத்து என கூறும் நூல் வந்து மதுரை காஞ்சி. விளைந்து மு முதிர்ந்த விழுமுத்து என கூறும் நூல் மதுரை காஞ்சி. ஐம்பத்தி ஏழு, யவனர்கள் பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக மிளகை ஏற்றிச் சென்றார்கள். இச்செய்தியை கூறும் நூல் வந்து அகநானூறு. சரிங்களா? யவனர்கள் பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக மிளகை ஏற்றி சென்றார்கள். இச்செய்தியை கூறும் நூல் வந்து அகநானூறு. ஐம்பத்தி எட்டு, வாழ்க்கையில் இழப்பு என்பதே இல்லை, ஒன்று போனால் இன்னொன்று வரும், அந்த நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கை வெறுமை ஆகாது என்று கூறியவர் ஹெலன் கெல்லர். சரிங்களா? ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் இழப்பு என்பதே இல்லை, ஒன்று போனால் இன்னொன்று வரும், அந்த நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கை வெறுமை ஆகாது என்று கூறியவர் ஹெலன் கெல்லர் அவர்கள். ஐம்பத்தி ஒன்பது, எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே என்று கூறியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அறுபது, ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்று கூறும் நூல் பன்னிரு பட்டியல். சரிங்களா? ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்று கூறும் நூல் வந்து பன்னிரு பட்டியல். அறுபத்தி ஒன்று, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று கூறும் நூல் வந்து புறப்பொருள் வெண்பாமாலை. ரொம்ப முக்கியம். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று கூறும் நூல் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை. அறுபத்தி ரெண்டு, திரைக்கடலோடியும் திரவியம் தேடு மற்றும் மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார். சரிங்க, இதெல்லாம் வந்து ஔவையாரோட கூற்றுகள். இது வந்து பொருத்துகள் அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க அந்த மீதூன் விரும்பேலெல்லாம். சரிங்களா? திரைக்கடலோடியும் திரவியம் தேடு மற்றும் மீதூன் விரும்பேல் இது ரெண்டுமே வந்து கூறியவர் யாரு? ஔவையார்.
அறுபத்தி மூணு, தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிகா. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிகா அவர்கள். அறுபத்தி நாலு, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவரும் இவர்தான். சரிங்களா? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவரும் திருவிகா தான். அறுபத்தி ஐந்து, பசியின் கொடுமையை பசிப்பினி என்னும் பாவி என்று கூறும் நூல் இந்த மணிமேகலை. பசியின் கொடுமையை பசிப்பினி என்னும் பாவி என்று கூறும் நூல் வந்து மணிமேகலை. அறுபத்தி ஆறு, பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர் அவர்கள். அறுபத்தி ஏழு, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு என்று குறிப்பிடும் மூலிகை குறிப்பிடும் மூலிகை எதுன்னு கேட்டிருக்காங்க. சோற்றுக்கற்றாழை. சரிங்களா? குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு என்று குறிப்பிடும் மூலிகை எதுன்னா சோற்று கத்தாழை. சரிங்களா? அறுபத்தி எட்டு, சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும் என்று கூறியவர் கவிமணி அவர்கள். சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும் என்று கூறியவர் கவிமணி அவர்கள். அறுபத்தி ஒன்பது, ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம் என்ற கொள்கையை பின்பற்றியவர் ராணி மங்கம்மாள் அவர்கள். சரிங்களா? ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம் என்ற கொள்கையை பின்பற்றியவர் ராணி மங்கம்மாள் அவர்கள். எழுபதாவது வந்து பாருங்க. உருமிட தூதவா உவர் நிலம் என்று கூறும் நூல் புறநானூறு. உருமிட தூதவா உவர் நிலம் என்று கூறும் நூல் புறநானூறு. உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் வள்ளலார். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் வள்ளலார். எழுபத்தி ரெண்டு, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என கல்லறையில் எழுத சொன்னவர் ஜியு போப் அவர்கள். இதுவும் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம தனியாக ஜியு போப் அவரை பற்றி பார்த்துருக்கோம். வீரமாமுனிவர் ஜியு போப்பெல்லாம் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம தனித்தனியாக டீட்டெயிலாக ஒவ்வொரு பிடிஎஃபாக நம்ம போட்டிருக்கோம். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என கல்லறையில் எழுதச் சொன்னவர் ஜியு போப் அவர்கள். எழுபத்தி மூணு, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் நானோர் தும்பி என்று பாடியவர் பாரதிதாசன். சரிங்களா? கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். எழுபத்தி நாலு, புல்லாகி பூடாய் என்று கூறும் நூல் திருவாசகம். புல்லாகி பூடாய் என்று கூறும் நூல் திருவாசகம். எழுபத்தி ஐந்து வந்து பாருங்க. இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்று பாடியவர் பாரதியார். இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்று பாடியவர் பாரதியார். எழுபத்தி ஆறு, முன்னீர் வழக்கம் மகடு உவோடில்லை என்று கூறும் நூல் தொல்காப்பியம். முன்னீர் வழக்கம் மகடு உவோடில்லை என்று கூறும் நூல் தொல்காப்பியம்.
எழுபத்தி ஏழு பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவனாயினும் நனி சிறந்தனவே என்னும் பாடல் ஆசிரியர் பாரதியார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவனாயினும் நனி சிறந்தனவே என்னும் பாடல் ஆசிரியர் வந்து பாரதியார். எழுபத்தி எட்டு நாடக சாலையொத்த நட்கலை நட்கலா சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று பாடியவர் கவிமணி. நாடக சாலையொத்த நட்கலா சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று பாடியவர் கவிமணி அவர்கள். எழுபத்தி ஒன்பது மயிற்பொறி விமானத்தின் செயல்திறன் பற்றி செய்திகள் காணப்படும் நூல் வந்து சீவக சிந்தாமணி. மயிற்பொறி விமானத்தோட செயல்திறன் பற்றிய செய்திகள் காணப்படும் நூல் வந்து சீவக சிந்தாமணி. எண்பது செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் இப்பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. எண்பத்தி ஒன்று தமிழ் வேலி என்று கூறும் நூல் வந்து பரிபாடல். தமிழ் வேலி என்று கூறும் நூல் வந்து பரிபாடல். எண்பத்தி ரெண்டு வந்து பாருங்க. தமிழை வடமொழி வல்லாமையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். எண்பத்தி மூணு எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் தேவநேய பாவாணர். எண்பத்தி நாலு தமிழ்மொழி அழகான சித்திர வேலை பாடமமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்றவர் கிரவுல் அவர்கள். சரிங்களா? தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்றவர் கிரவுல் அவர்கள். எண்பத்தி ஐந்து தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்றவர் கால்டுவெல். சரிங்களா? தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் கால்டுவெல் அவர்கள். எண்பத்தி ஆறு நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யாரு? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். எண்பத்தி ஏழு நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் ரசூல் கம்சதோவ். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் ரசூல் கம்சதோவ் அவர்கள். எண்பத்தி எட்டு தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை என்றவர் நல்லூர் நத்தத்தனார். தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை என்றவர் நல்லூர் நத்தத்தனார். எண்பத்தி ஒன்பது வந்து பாருங்க. ஓவத்தனைய இடனுடைமை வனப்பு இப்பாடலடிகள் இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. ஓவத்தனைய இடனுடை வனப்பு இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து இது புறநானூறு.
தொண்ணூறு வந்து பாருங்க. காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கண் காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். தொண்ணூற்றி ஒன்று, உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என்று பாடியவர் கம்பர். உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே அரசர் அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என்று பாடியவர் கம்பர். தொண்ணூற்றி ரெண்டு வந்து பாருங்க. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாடியவர் பாரதியார். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாடியவர் பாரதியார். தொண்ணூற்றி மூணு, வளவன் ஏவா வானூர்தி இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. சரிங்களா? இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. தொண்ணூற்றி நாலு, பெண்களுக்கு நகையோ அழகோ உடையோ முக்கியமில்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம் என்று கூறியவர் பெரியார் அவர்கள். சரிங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பெரியார் கூற்று. பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியமில்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் மிக முக்கியம் என்று கூறியவர் தந்தை பெரியார். தொண்ணூற்றி ஐந்து, சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என்று கூறியவர் முத்துராமலிங்க தேவர். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என்று கூறியவர் முத்துராமலிங்க தேவர். தொண்ணூற்றி ஆறு, சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் என்பது யாருடைய வாக்குன்னா பாரதியாருடைய வாக்கு. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் என்பது பாரதியார் பாரதியாருடைய வாக்கு. தொண்ணூற்றி ஏழு, வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் என்று கூறியவர் முத்துராமலிங்க தேவர். வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் என்று கூறியவர் முத்துராமலிங்க தேவர். தொண்ணூற்றி எட்டு வந்து பாருங்க. மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிட்டவர் முத்துராமலிங்க தேவர். மனிதனோட மனநிலையை வந்து இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிட்டவர் முத்துராமலிங்க தேவர். தொண்ணூற்றி ஒன்பது வந்து பாருங்க, ரொம்ப முக்கியம். உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையற நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லா என்று கூறியவர் ஜியு போப். அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா உலகத்திலேயே வந்து அவரை விட யாருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு புகழ்ந்தவர் வந்து ஜியு போப் தான். சரிங்களா? ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்க, நூறாவது கேள்வி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் பொது நெறியை காட்டியவர் திருவள்ளுவர். சரிங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் பொது நெறியை காட்டியவர் திருவள்ளுவர். சரிங்களா? ரொம்ப முக்கியம் இதுவும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் நூறு கேள்வி வந்து பார்த்துட்டோம். இது எல்லாமே வந்து பழைய புத்தகத்தில் இருக்கிற கேள்விகள். சரிங்களா? நம்ம புது புத்தகம்னு சொல்லி நம்ம தனியாக பார்த்துருக்கோம். இந்த பழைய புத்தகம் ரொம்ப பார்க்கணும். இதில் வந்து புறநானூறு, அகநானூறு, பரிபாடல், சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த அஞ்சும் வந்து ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதிகமாக புறநானூறு, அகநானூறு பாடல் தான் அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா?
அதே மாதிரி பெரியார் கூற்றுகளும் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.